இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் ராஜினாமா. மது போதையில் பேருந்தை செலுத்திய சாரதி வாழ்நாளுக்கு விதிக்கப்பட்டது தடை. அனுராதபுரம் வைத்திய விவகாரம், சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டார். விவசாயிகளுக்கு உரமானியம் வெளியானது மகிழ்ச்சி தகவல். இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி பந்துர திலீப விதாரண தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அவர் தனது ராஜினாமா கடிதத்தை போக்குவரத்து அமைச்சுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவர் பதவி விலகியதற்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து குழுவின் தலைவராக பணியாற்றிய கலாநிதி பந்துர திலீப விதாரண நாவல திறந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளர் ஆவார். இதற்கிடையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் கீழுள்ள அமைச்சுகளுக்கான நிறுவனங்களின் தலைவர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்த மூன்றாவது நபராக கலாநிதி பந்துர திலீப விதாரண காணப்படுகின்றார். முன்னதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ராமல் ஸ்ரீவர்த்தன மற்றும் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் ருவான் விஜயமுனி ஆகியோர் தங்கள் பதவிகளில் இருந்து ராஜினாமா செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மது போதையில் தனியார் பேருந்தில் பயணிகளை ஏற்றிச் சென்ற சாரதியின் சாரதி உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதவான் சம்பிக ராயபக்ச உத்தரவிட்டார். அத்துடன் மேலதிகமாக ரூபாய் 40,000 அபராதமும் விதிக்கப்பட்டது. வேதனாக மெட்வின் நிமல் என்ற பேருந்து சாரதிக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. தனியார் நிறுவன ஊழியர்கள் குழுவை ஏற்றிக்கொண்டு பாணாந்துறையிலிருந்து களுத்துறை நோக்கி பயணித்த பேருந்து பாணாந்துறை நல்லுருவ பகுதியில் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்ட போது சாரதியிடமிருந்து மதுவாசனை வந்துள்ளது. போலீசார் அவரை பரிசோதித்த போது அவர் மது அருந்தியமை உறுதிப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து போலீசார் நீதிமன்றத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன்படி பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவித்ததற்காக அவரை கடுமையாக எச்சரித்த பின்னர் தலைமை நீதிபதி நேற்று தண்டனையை விதித்தார். அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபர் இன்று அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்பட்டார். மேலும் வைத்தியரும் இன்று நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது அனுராதபுரம் தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் சந்தேக நபர் இவ்வாறு அடையாளம் காணப்பட்டார். தென்னை விவசாயிகளுக்கு மானிய விலையில் உரம் வழங்கும் பணி மார்ச் 30ஆம் திகதி முதல் தொடங்கும் என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து நன்கொடையாக பெறப்பட்ட 27,500 மெட்ரிக் டன் MOP உரத்தை எப்பாவல ராக் பாஸ்போர்ட் மற்றும் யூரியாவுடன் கலந்து தேங்காய் பயிர் செய்கைக்காக 56,700 மெட்ரிக் டன் சிறப்பு AMP தேங்காய் உரத்தை தயாரிக்க அரச உர நிறுவனம் தற்போது செயல்பட்டு வருவதாக அமைச்சு கூறியுள்ளது. இந்த உரத்தை மானிய விலையில் வழங்கவும் விநியோகிக்கவும் தேவையான பணிகளை தென்னை பயிர்ச்செய்கை சபையும் அரச உர நிறுவனங்களும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன கூறுகையில், சந்தையில் ரூபா 900 விலைக்கு வாங்கப்படும் 50 கிலோகிராம் உரமூட்டையை ரூபா 4000 நிவாரண விலையில் வழங்க இந்த மாதம் 30ஆம் திகதியிலிருந்து வெள்ளவாய பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள கந்தபனகல தேநீர் தோட்ட நாற்றங்கால் வளாகத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி இந்த மானியத்தை பெற தென்னை விவசாயிகள் தென்னை பயிர்ச்செய்கை சபையால் தயாரிக்கப்பட்ட விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தொடர்புடைய அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவத்தை தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உத்தியோகபூர்வ வலைத்தளத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. 18வது IPL cricket போட்டி இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகின்றது. 8வது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி மோதுகின்றது. குறித்த போட்டி சென்னை செம்பாக்கத்தில் உள்ள AM Chidambaram மைதானத்தில் இன்றிரவு நடைபெறவுள்ளது. இன்றைய போட்டியானது ரசிகர்களின் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. IPL போட்டியில் இதுவரை இந்த இரண்டு அணிகளும் 33 ஆட்டங்களில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் 21 முறை சென்னை அணியும் 11 முறை பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் வெற்றி பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.